ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Rashtrabhasha February 2025 Trichy Sabha, ஓகேவா? ட்ரிச்சி சபாவினுடைய 2025 February important questions, அது important and expected questions, ஓகேவா? அதை தான் பார்க்க போகிறோம். நான் அப்படியே ஒன் பை ஒன் சொல்கிறேன், அப்படியே வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து போயம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து செகண்ட் போயம் சாஹ். அதில் நான் எல்லாமே அப்படியே வந்து சொல்லிடுறேன், ஓகேவா? அந்த அபியாஸில் என்னென்ன வரும் அப்படின்றத நான் அப்படியே ஒவ்வொரு லெசனாக ஒவ்வொரு போயம் வைஸ் போயமாக அப்படியே சொல்லிடுறேன், ஓகேவா? சாஹ், அதில் வந்து நிம்னலிகித் பத்யான்ஷ் கா பாவ், அதில் ஃபஸ்ட் ஒன் ஒன்றே ஒன்று தான் இருக்குது அது. நெக்ஸ்ட்டு சாஹினுடைய சாரான்ஷ். அப்புறம் வந்து சுக் துக், அதில் வந்து ஃபஸ்ட் ஒன் ஜகு பீடித் இருக்கு இல்லையா, அது. நெக்ஸ்ட்டு கிலௌனா, அதில் வந்து பத்யான்ஷ் கா பாவ் இருக்கு இல்லையா, அதில் அந்த ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று தான் இருக்குது அது. நெக்ஸ்ட்டு கிலௌனாவினுடைய சாரான்ஷ். இது எல்லாமே வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் எல்லா லெசனுமே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. எல்லாமே வந்து ராஷ்ட்ரபாஷா போயம், ராஷ்ட்ரபாஷா லெசன் அப்படின்னு தனித்தனியாக ஒவ்வொரு பிளேலிஸ்ட் இருக்குது, ஓகேவா? நெக்ஸ்ட்டு மாலை வந்து பத்யான்ஷ் கா பாவில் செகண்ட் ஒன் சம்பூர்ண தர்த்தி. நெக்ஸ்ட்டு பாரத் கினாரி, அதில் வந்து செகண்ட் ஒன் ஜப் தக்கு கிரகணி. நெக்ஸ்ட்டு பிக்ஷுக், இதனுடைய சாரான்ஷ் மட்டும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு கபீர் கே தோஹே, அதாவது மெமரி போயம் இருக்கு இல்லையா, மெமரியில் வந்து கபீர் கே தோஹேல third, fourth and fifth. Next Rahim K தோஹேல வந்து செகண்ட் ஒன். நெக்ஸ்ட்டு விருந்து கே தோஹேல தோஹோं கா பாவ் ஸ்பஷ்ட் கீஜியே அப்படின்னு வரும் இல்லையா, அதில் வந்து தேர்ட் ஒன் வித்யாதன், இது மேக்ஸிமம் எல்லா டைமும் இம்பார்ட்டண்ட்டில் வருது. நெக்ஸ்ட்டு உர்து கே ஷேர், அதில் கஜல் கே குச் ஷேர், அதில் வந்து second, third and fourth, fifth. First one மட்டும் இல்லை, செகண்ட்லேருந்து ஃபிஃப்த் வரைக்கும். இதெல்லாம் தான் வந்து போயமில் இஆர்சி, அப்புறம் சாரான்ஷ், அப்புறம் மெமரி, அப்புறம் கஜல் கா பாவார்த், ஓகேவா? இதெல்லாம் தான் வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் வந்து லெசனில், இதெல்லாமே ஃபஸ்ட் பேப்பரில். லெசனில் வந்து ஃபஸ்ட்டு சபியதா கா ரகசிய, அதில் வந்து வாக்கியோமே பிரயோக் கீஜியே, அதில் second one, third and fifth. Next பிரஷ்னோं K உத்தரில் first one, அப்புறம் இதனுடைய சாரான்ஷ் ஆல்சோ. நெக்ஸ்ட்டு ருப்பையால் வாக்கியோமே பிரயோக் அதில் ஆகர்ஷக் மட்டும். நெக்ஸ்ட் இதனுடைய நிம்னலிக்கித் பிரஷ்னோं के उत्तரில் 1 and 3. Next இதனுடைய சாராம்ஷ், ருபயா பாட் கா சாராம்ஷ். நெக்ஸ்ட்டு தக்ஷின் ஆப்பிரிக்கா மே காந்திஜி, இதில் வந்து வாக்கியோமே பிரயோக் கீஜியில் ஃபஸ்ட்டு, செகண்ட் அண்டு ஃபோர்த். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பிரஷ்னோं के उत्तரில் செகண்ட் அண்டு தேர்டு, இதனுடைய சாராம்ஷ், பாட்டுக்கா சாராம்ஷ், அதுவும் தான் important. நெக்ஸ்ட்டு கர்மவீர் காமராஜில் வாக்கியோமே பிரயோக் கீஜியில் செகண்ட் அண்டு தேர்டு. நெக்ஸ்ட் இதனுடைய பிரஷ்னோं के उत्तரில் ஃபர்ஸ்ட் ஒன், அப்புறம் காமராஜினுடைய சாராம்ஷ். அப்புறம் கோவிட்-19 வந்து வாக்கியோமே பிரயோக் கீஜியில் சங்கிராமக், அப்புறம் பிரதிரோத க்ஷமதா. பிரஷ்னோं के उत्तரில் ரெண்டுமே வந்து important. நெக்ஸ்ட்டு சுவாமி விவேகானந்த், அதில் வந்து வாக்கியோமே பிரயோக் கீஜியில் மட்டும்தான் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு மூணுமே வந்து important. நெக்ஸ்ட்டு வந்து ஏகாங்கி டேரெக்டாக. ஓகேவா? மற்ற லெசன் எல்லாம் இல்லை. ஏகாங்கியில் வந்து எது எது அப்படின்னு இதே மாதிரி லெசன் வைஸில் அப்படியே வந்து எல்லாமே சொல்லிடுறேன். ஓகேவா? ஃபஸ்ட் லெசனில் பஹுகி விதா, அதில் வந்து பாத்ரூம் கா பரிச்சய, அதில் ஃபஸ்ட் ஒன் ஜீவன்லால். நெக்ஸ்ட்டு ஏக் யா தோ வாக்கியம், அதில் வந்து ஃபஸ்ட் அண்டு தேர்ட். நெக்ஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய சப்ரசங்க வியாக்கியா இஆர்சி இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு மூணுமே வந்து important தான். நெக்ஸ்ட்டு ரீடு கி ஹட்டி செகண்ட் லெசன், அதில் வந்து பாத்ரூம் கா பரிச்சய, அது வந்து கோபால் பிரசாத். நெக்ஸ்ட்டு உத்தர் ஏக்யா தோ வாக்கியம், அதில் வந்து ஃபஸ்ட்டு அண்ட் தேர்டு. நெக்ஸ்ட்டு இதனுடைய இஆர்சியில் செகண்ட் அண்டு தேர்டு ரெண்டும் important. அப்புறம் அந்தேர் நகரி, இதில் வந்து சாரான்ஷ் important. அந்தேர் நகரி எப்பவுமே மேக்ஸிமம் வருது. ஓகேவா? அடுத்து இதனுடைய பாத்ரூம் கா பரீட்சையில் குரு மெஹந்த். அப்புறம் இதனுடைய கொஷின் ஆன்சர்ஸில் வந்து 1 மார்க் சாரி 2 மார்க் கொஷின்ஸில் வந்து செகண்ட் அண்ட் ஃபோர்த். அப்புறம் சப்ரசங்க வியாக்கியாவில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன், அப்புறம் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் எல்லாமே வந்து important. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் லெசனில் ஷஹீத் ஜல்காரி பாயி, இதனுடைய சாரான்ஷ் important. ஓகேவா? ஸோ இதோட வந்து ஃபர்ஸ்ட் பேப்பருக்கான important and expected questions எல்லாம் முடிஞ்சு. இது வந்து ட்ரிச்சி சபாவுக்கு தயவு செய்து கிளியராக கேளுங்க, ட்ரிச்சி சபாவுக்கு. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கான வீடியோஸ் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேவா? எல்லாமே பிளேலிஸ்ட்டில் தனித்தனியாக அவைலபிளாக இருக்குது. எல்லா லெசனுமே இருக்குது. ஓகேவா? மேபி 1 or 2 lessons ஏதாவது மிஸ் ஆகிருக்கும். மற்றபடி எல்லா முக்கியமான எல்லா கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு அது வந்து ரொம்ப பெரிய மோட்டிவாக இருக்குது. I hope தொடர்ந்து கண்டினியூ பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு செகண்ட் பேப்பர் தூஸ்ரா பத்ரு. இதில் வந்து கஹானி, ஹார் கி ஜீத், அப்புறம் தேஷ்பக்த். நெக்ஸ்ட்டு வந்து ஜீவனி. ஜீவனியில் எது எது important அப்படின்னா ஃபஸ்ட் அண்டு செகண்டு. நெக்ஸ்ட்டு நிபந்த லேக்கன் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட் ஒன், தேர்ட் அண்டு ஃபோர்த்து, இந்த மூணு important. நெக்ஸ்ட்டு பின்ன பின்ன அர்த்தம் அப்படின்னு வரும் இல்லையா, ஒரே வார்த்தைக்கு வேறு வேறு அர்த்தங்கள் இருக்குல்ல, அதில் எது அப்படின்னா வெயிட் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, இதில் வந்து செகண்ட் ஒன் சோனா. நான் அப்படியே ஒன்று ஒன்றா சொல்கிறேன், அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. சோனா, தீர், கோயி, ஜல், கர், கட்னா, ஆம், தோ, தியா, கீ, பல், மத். ஓகேவா? Second, third, sixth, seventh, eighth, 10th one, 11th and 13, 14, 15, 16 இது எல்லாமே வந்து important. நெக்ஸ்ட்டு வந்து கஹாவத்தி. அதில் வந்து ஃபஸ்ட் ஒன் ஈத் கே சாந்த் ஹோனா, அப்புறம் தேர்டு, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, நைன்த்து, இது எல்லாமே important. ஓகேவா? Third one, fifth and sixth, last ninth one, இதெல்லாமே வந்து important. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிங்க. நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. இருக்கிற டைம் வந்து கம்மியாக தான் இருக்கு இல்லையா, ஸோ தயவு செய்து நல்லா படிங்க. எல்லோருக்கும் all the best. Like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.